தலை ஃபுல்லாக ஹேர் டை அப்ளை பண்ணிவிட்டு ஆஃப் அன் ஹவர் மட்டும்தான் விட போகிறேன். என் முடி எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகுதுன்னு பாருங்கள். இந்த ஹேர் டையை அரை மணி நேரம் மட்டும் நீங்கள் தலையில் வச்சுருந்தா போதுங்க. உங்கள் முடியெல்லாம் டோட்டலாக என்னுடைய கை எப்படி சேஞ்ச் ஆகிருக்கு அந்த மாதிரி வெள்ளை முடியெல்லாம் அப்படியே சேஞ்ச் ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் புரியும். மூணே மூணு பொருள்களை வச்சு இந்த ஹேர் டையை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ஹேர் டை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம், அந்த மூணு பொருள் நம்ம என்ன இதில் பயன்படுத்தியிருக்கோம் அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லைங்க, இந்த ஹேர் டையை மாதத்துக்கு ஒரு டைம் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணால் போதும், உங்கள் முடி டோட்டலாக நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆயிரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம ஹேர் டைக்கு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா இந்த இலையை தாங்க எடுத்திருக்கோம். முக்கியமான இலை. இதை வச்சு தான் இந்த ஹேர் டையை நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இந்த இலை கூட ரெண்டு பொருளை நம்ம ஆட் பண்ண போகிறோம். அது என்னன்றதையும் பார்த்துடலாம். செம்பருத்தி இலைகள் தான் எடுத்திருக்கோம் இன்னைக்கு. ஃப்ரெஷ்ஷான செம்பருத்தி இலையாக அது மாதிரி எடுத்துக்கோங்க. பழுக்காத இலையாக நம்ம ஆஞ்சு எடுத்துக்கலாம். அந்த மாதிரி பழுத்த இலைகளை வந்து ஒதுக்கிடலாம். ஒத்த செம்பருத்தி இலையாக எடுத்து சேர்த்துக்கோங்க. பூக்கள் கிடைச்சா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. பூக்கள் எனக்கு கிடைக்கல, அதனால நான் பூ சேர்க்கலை. இதில் காம்புகள்லாம் இல்லாமல் இலைகளை மட்டுமே ஆஞ்சி எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு செம்பருத்தி இலைகளை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பெரிய பெரிய இலைகளாக இருந்தால் அந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கிள்ளி உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா ஆலோவேரா தாங்க. இந்த மாதிரி ஆலோவேரா வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதை வந்து கட் பண்ணி உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி ஏற்கனவே நான் கட் பண்ணி வச்சிருந்தேன். ஏன்னா அதில் இதுலேருந்து ஒரு மஞ்சள் கலரில் ஒன்று வரும் பார்த்தீங்களா, அந்த ஜெல்லு மாதிரி, அது வந்து கீழே வலியணும். அதனால நான் அதை ஏற்கனவே கட் பண்ணிட்டேன். இப்போ இந்த மாதிரி ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையுமே உள்ளார அடிப்பகுதியை மட்டும் எடுத்துட்டு மற்றது எல்லாமே உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து முள்கள் இல்லை, சின்னதாக இருக்கிறதுனால முள்ளெல்லாம் இல்லை, அதனால முழுசாவே அப்படியே நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். அடுத்து நம்ம இது கூட என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா கற்பூரவள்ளி இலைகள் தான் ஆட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான இலையாக பார்த்து எடுத்துக்கோங்க. ரொம்ப அதிகமாலாம் சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. சும்மா ஒரு பத்து பதினஞ்சு இலைகள் இருந்தால் போதும். இதை மூணையும் நம்ம சேர்த்தா இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். காம்புகள் இல்லாமல் இலைகளை மட்டுமே இந்த மாதிரி கிள்ளி ஆட் பண்ணிக்கலாம். இந்த மலைக்கு நல்லா தளைஞ்சு வந்திருக்கு. எவ்வளோ பெரிய இலையா இருக்குது பாருங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கிட்டோம். எல்லாத்தையும் ரெண்டு ரெண்டாக அந்த மாதிரி கிள்ளி போட்டுக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு பாருங்க. தண்ணியை ஆட் பண்ணல, ஆனால் எந்த அளவுக்கு நமக்கு ஜூஸ் கிடச்சிருக்கு பாருங்க. ஏன்னா நம்ம வந்து கற்பூரவள்ளி இலை சேர்த்துருக்கோம் இல்லையா, அது ஆலோவேரா எல்லாம் சேர்த்ததுனால தண்ணி இல்லாமலே நமக்கு இந்த அளவுக்கு கிடைச்சிருக்கு. நல்லா ஸ்மூத்தான பேஸ்ட்டாகவும் இருக்கு. இதை வடிகட்ட அவசியமே இல்லை, அந்த அளவுக்கு நல்லா நைஸாக இருக்கு பாருங்க, வலுவலுன்னு.
இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கலாம். இப்போ இந்த இரும்பு கடாயில் நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா செம்பருத்தி பூவோட பொடி தான் ஆட் பண்ண போகிறோம். நம்ம முடியை நல்லா கண்டிஷன் பண்ணி கொடுக்கும். அதனால செம்பருத்தி பூவோட பொடியை தான் ஆட் பண்ண போகிறோம். நீங்கள் பூக்கள் கிடைச்சா தாராளமாக ஆட் பண்ணிக்கோங்க. பூக்கள் எனக்கு கிடைக்காதனால நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பொடி பொடியை வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். பூக்கள்லாம் ஒரு பத்து பதினஞ்சு பூக்கள் ஆட் பண்ணிக்கோங்க. காம்பு பகுதியெல்லாம் எடுத்துட்டு பூவை மட்டும் இதோட சேர்த்து நீங்கள் அரைச்சிக்கலாம். இல்லாதனால இந்த மாதிரி பொடியாக நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். அடுத்து நாம இது கூடவே கருஞ்சீரக பொடியை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணிக்கிறேன். கருஞ்சீரகம் ஆல்ரெடி நான் அரைச்சி வச்சிருக்கேன். அந்த பொடியை தான் இதில் வந்து ஆட் பண்ணிட்டேன். ரெண்டையும் நல்லா கலந்து விட்டுருங்க. அந்த மாதிரி நல்ல ஒரு பிளாக் கலர் நமக்கு வரணும்னா கருஞ்சீரக பொடி பொடியை நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்கன்னா நல்லா உங்களுக்கு கலர் வந்து பிடிக்கும், நல்லா கலரும் கொடுக்கும். இப்போ வந்து நம்ம இதில் அரைச்சி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, இதை வந்து அப்படியே உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம கலக்கும் போதே கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகும். ஏன்னா நம்ம இதில் வந்து செம்பருத்தி பூவோட பொடியை வந்து ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால ஒரு கலர் வந்து நல்ல ஒரு நவாப்பழ கலருக்கு இது வந்து சேஞ்ச் ஆகி வரும். இது கூடவே கருஞ்சீரகம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால எல்லாம் சேர்ந்து நல்ல ஒரு கலர் கிடைக்கும். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க, ஏன்னா அடியில பிடிச்சிக்கிட்டு இருக்கும். நம்ம இது வரைக்கும் தண்ணி வந்து ஆட் பண்ணலை. இதில் மட்டும் கொஞ்சமாக நம்ம ஊற்றிட்டு மிக்சி ஜாரை கழுவிட்டு உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த ஹேர் டை யூஸ் பண்ணால் ஷாம்பு ஷிகக்காய் எதுவுமே போட்டு நீங்கள் வாஷ் பண்ணவே தேவையில்லை. ஏன்னா ஆல்ரெடி இதில் வந்து ஷாம்புக்கு பதிலாக நம்ம செம்பருத்தி பூவெல்லாம் இதில் ஆட் பண்ணியிருக்கிறதுனால நல்லா ஷாம்பு மாதிரி உங்களுக்கு யூஸ் ஆகும். அதேமாதிரி செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ எல்லாமே நம்ம முடிய நல்லா ஒரு கண்டிஷன் பண்ணி கொடுக்கும். பாருங்க, நல்லா கலந்து விட்டாச்சு. கலர் பாருங்க எந்த அளவில் இருக்குது அப்படின்ட்டு. இதை நம்ம அடுப்பில் தான் வைக்க போகிறோம். நல்லா ஹீட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம ஸ்டவ்வில் வச்சாச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணி விட்டுடலாம். நல்லா கொதி வர வரைக்கும் இதை வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு வந்துடும். வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ தான் கொஞ்சம் ஹீட் ஏறுது. இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொதிக்க கொதிக்க உங்களுக்கு வந்து கலர் நல்லா சேஞ்ச் ஆயிரும். ஏன்னா நம்ம இதில் கருஞ்சீரகமும் அப்புறமேட்டு செம்பருத்தி பூவோட பொடியை ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால அது ரெண்டும் சேர்ந்து நல்ல ஒரு கலரை கொடுக்கும்.
இது மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம இதில் வந்து கற்பூரவள்ளி இலை, செம்பருத்தி இலை, ஆலோவேரா மூணும் ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால் நல்ல ஒரு கலர் உங்களுக்கு கிடைக்கும். நல்லா திக்காக வரட்டும், ஹேரில் அப்ளை பண்ணுற அளவுக்கு வரணும். எப்படி நல்லா ஒரு ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். ஏன்னா நம்ம ஆலோவேரா சேர்த்துருக்கிறதுனால நல்லா ஷைனிங்காக இருக்கும். நீங்கள் ஆலோவேரா ஜெல் கிடச்சுன்னா, நல்ல ஜெல் நிறைய கிடச்சதுன்னா அந்த ஜெல்லாவே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா பெரிய ஆலோவேரா பீஸாக இருந்தால் நீங்கள் ரெண்டு பக்கம் முள்ளை வந்து கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு முழுசாக கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், தோல் கூட எடுக்க வேண்டாம். பாருங்கள், இன்னும் கூட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு பாருங்கள். இதை நம்ம வந்து உடனே அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை ஓவர் நைட் வைக்கலாம் அப்படின்னா கண்டிப்பாக இதை முந்தின நாளே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் நீங்கள் எப்போ உங்களுக்கு அவசியமோ அப்போ எடுத்து உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஓவர் நைட் வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதேமாதிரி கண்டிப்பாக அயன் பேனில் நீங்கள் வந்து இதை ரெடி பண்ணுங்கள். அயன் பேன் இல்லாதவங்க ஒரு தோசை தவா இருந்தால் கூட போதும், அதில் கூட நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள் எப்படி வந்துருச்சு அப்படின்ட்டு நல்லா வந்து சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிச் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா ஹேரில் அப்ளை பண்ண முடியாது. இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து மூடி வச்சிடலாம். ஓவர் நைட் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமேட்டு நம்ம எடுத்து யூஸ் பண்ணலாம். நீங்கள் மூடி வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக பரப்பி விட்டுருங்க. அப்போ தான் அயனோட இதெல்லாம் நல்லா இறங்கும். ஃபுல்லாக அதில் படுற மாதிரி பரப்பி விட்டுடலாம். நீங்கள் தேவைப்பட்டால் அவரிப்பொடி கூட தாராளமாக ஆட் பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு மூடி போட்டு மூடிடலாம். அப்படியே இருக்கட்டும். நம்ம நாளைக்கு எடுத்து பார்க்கலாம் இது எப்படி ரிசல்ட் நமக்கு வந்திருக்கு அப்படின்ட்டு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி தான் பார்க்க போகிறோம். இதை வந்து நேற்று வச்சோம். அதாவது நேற்று ஈவினிங் வந்து ஒரு சிக்ஸ் தேர்ட்டி போல் அதை ரெடி பண்ணி வச்சது. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு நமக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு அப்படின்ட்டு. பாருங்கள் எப்படி வந்திருக்கு அப்படின்ட்டு. நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இந்த மாதிரி இருந்தால் நம்ம முடியிலையும் நல்லா பிடிக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா அரைச்சி அரைச்சி எடுத்தோம் இல்லையா, அதனால் நல்லா வந்து ஸ்மூத்தான ஒரு பேஸ்ட்டாக இருக்குது. ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு செம்மையாக இருக்குங்க. அதே மாதிரி நம்ம முடியும் நல்லா மாறும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. எந்த அளவுக்கு ஒரு டார்க் கலரில் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள்.
நான் சேர்த்த மாதிரியே நீங்களும் இன்க்ரீடியன்ஸ்லாம் சேர்த்து இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள். அருமையான ரிசல்ட் கிடைக்கும் உங்களுக்கு. இதில் நம்ம ஆலோவேரா சேர்த்துருக்கிறதுனால இந்த ஒரு ஷைனிங் இருக்குது. பாருங்கள் எப்படி பிடிச்சிருக்கு நல்லா. நம்ம முடியை நல்லாவே பிடிக்கும். நான் உங்களுக்கு ஹேரில் அப்ளை பண்ணி காட்டுறேன் எந்த அளவுக்கு என்னுடைய ஹேரில் வந்து இந்த ஹேர் டை பிடிக்குது அப்படின்ட்டு. என்ன நம்ம கையை உதறினாலும் நல்லா வந்து பிடிச்சிருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு கலர் நமக்கு நல்லாவே கிடச்சிருக்கு. இதை நீங்கள் ஓவர் நைட் வைக்கும்போது தான் இந்த மாதிரி நமக்கு சேஞ்ச் ஆகி வரும். நீங்கள் எடுத்த உடனே நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு ஹேரில் அப்ளை பண்ணிங்கன்னா அந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்காது. ஒரு அளவுக்கு தான் நமக்கு ரிசல்ட் கிடைக்கும். இந்த மாதிரி ஓவர் நைட்னா நல்லா உங்களுக்கு வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகி நம்ம முடியல நல்லா உங்களுக்கு பிடிக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு கலர் வந்து டார்க்காக மாறி இருக்கு. என் கையே நல்லா மாறிடுச்சு பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செம்பருத்தி இலை இலை கூட அந்த ரெண்டு பொருளையும் ஆட் பண்ணி நீங்கள் அந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள். நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. இப்போ இந்த ஹேர் டை என்னோட ஹேரில் அப்ளை பண்ண போகிறேன். வாங்க எப்படி அப்ளை பண்ணுறது, எவ்வளோ நேரம் நம்ம ஹேரில் வச்சுக்கிறது அப்படின்றத பார்க்கலாம்.